அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு மனிதனுடைய தொழுகை அந்த மனிதனை தீய விஷயங்களை விட்டும் மானக்கேடான காரியங்களை விட்டும் தடுக்கக்கூடியதாக இருக்கின்றது என்கின்ற ஒரு உபதேசத்தை அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாய் வல் முன்கர். நிச்சயமாக தொழுகை மனிதரை மானக்கேடானவற்றையும் தீமையையும் விட்டும் விலக்கக்கூடியதாக இருக்கின்றது என்பதாக வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு, வல திக்ருல்லாஹி அக்பர், நிச்சயமாக அல்லாஹ்வின் திக்ரு தியானம் மிகவும் பெரிதான சக்தியாகும். வல்லாஹு யஅலமு மா தஸ்னவுன், அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றை நன்கு அறிந்தவனாக இருக்கிறான், நன்கு அறிகின்றான் என்பதாக இந்த திருமறை வசனத்தின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். பொதுவாக ஒரு மனிதன் தொழக்கூடிய தொழுகையில வெளி விஷயங்களை விட்டும் தன்னுடைய உள்ளத்தையும் நாவையும் பாதுகாத்து கொள்ள வேண்டும். ஏன்னா தொழுகைங்கிறது அல்லாஹ் ஒருவனுக்காக வேண்டி மட்டுமே சிரம் பணியக்கூடிய ஒரு செயலாக இருக்கின்றது. அதுல உலக காரியங்களோ உலக விஷயங்களோ எதுவுமே அதில் என்ன செய்யக்கூடாது, பயன்படுத்தக்கூடாது. தேவையற்ற செயல்பாடுகளை செய்யக்கூடாது, தேவையற்ற பேச்சுக்களை பேசக்கூடாது. அது என்ன செய்யும், தொழுகையை பாத்திலாக்கக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறத ஹதீஸின் மூலமாக நாம் பார்க்குறோம். ஏன்னா அல்லாஹ் ஒருவனுக்கு செய்யக்கூடிய செயல்களில் நாம் எதை என்ன செய்யக்கூடாது, இணையாக ஆக்கிவிடக்கூடாது. தேவையற்ற செயல்களையும் வீணான செயல்களையும் சொற்களையும் நாம் ஆக்கிக் கொள்ளக்கூடாது அப்படிங்கிறத அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகள் நமக்கு சிறந்த ஒரு பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. முஆவியத் இப்னு அல் ஹக்கம் அஸ்-சுலமி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, நான் ஒரு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் தொழுது கொண்டிருந்தேன். அப்போது தொழுது கொண்டிருந்த மக்களில் ஒரு மனிதர் என்ன செஞ்சார்? தும்மினார். எங்களோடு தொழுது கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களில் ஒரு மனிதர் என்ன செஞ்சாங்க? தும்மினாங்க. அப்படி தும்மிய பொழுது உடனே நான் என்ன செஞ்சேன்? யர்ஹமுக்கல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு கருணை புரிவானாக என்று மறுமொழி கூறினேன். அந்த தும்மியவருக்கு நான் இவ்வாறு பதில் சொன்னேன். உடனே மக்கள் என்னை வெறித்து பார்க்கக்கூடியவங்களாக இருந்தாங்க. மக்கள்லாம் என்னை வெறிச்சு பார்த்தாங்க. உடனே நான் என்ன செஞ்சேன்? என்னை என் தாய் இழக்கட்டும், நீங்கள் ஏன் என்னை இவ்வாறு வெறித்து பார்க்கிறீர்கள் என்று நான் என்ன செஞ்சேன் கேட்டேன். மக்கள் பதிலேதும் கூறாமல் தங்களுடைய கைகளால் என்ன செஞ்சாங்க? தொடைகள் மீது தட்டினார்கள். என்னை அமைதியாக அவர்கள் இருக்க சொல்கிறார்கள் என்று நான் என்ன செஞ்சுக்கிட்டேன்? அறிந்து கொண்டு அமைதியா இருந்துட்டேன். நான் வேற எதுவும் நான் என்ன செய்யலை, அந்த தொழுகையில பேசலை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது முடித்ததும், என் தந்தையும் தாயும் நபி அவர்களுக்கு அர்ப்பணமாகட்டும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வருமாறு அறிவுரை எனக்கு என்ன செஞ்சாங்க? கூறினார்கள். அவர்களுக்கு முன்னரோ பின்னரோ அவர்களை விட மிக அழகிய முறையில் கற்பிக்கும் ஒரு சிறந்த ஆசிரியரை நான் என்னுடைய வாழ்நாளில் கண்டதே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு சிறந்த அறிவுரை என்ன செஞ்சாங்க? எனக்கு கொடுத்தாங்க. அல்லாஹ்வின் மீது ஆணையாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை கண்டிக்கவும் இல்லை, அடிக்கவும் இல்லை, திட்டவும் இல்லை. மாறாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு அன்பாக சொன்னாங்க, இந்த தொழுகையானது மக்களின் பேச்சுக்களுக்கு உரிய நேரம் அல்ல. தொழுகை என்பது இறைவனை துதிப்பதும் இறைவனை பெருமைப்படுத்துவதும் குர்ஆன் ஓதுவதும் என்றோ அல்லது இது போன்ற சில உபதேசங்களையோ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்பதை புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்ட இந்த ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். முஆவியா இப்னுல் ஹக்கம் சுலமி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். அன்பானவர்களே, இந்த உலகத்தில் வாழ்கின்ற பொழுது அல்லாஹ் நமக்கு கடமையாக்கிய அந்த தொழுகையில் நாம் என்ன செய்யக்கூடாது? வீணான பேச்சுக்களையோ தேவையற்ற பேச்சுக்களையோ நாம் பேசி அந்த தொழுகையை நாம் என்ன செய்யக்கூடாது? வீணடித்து விடக்கூடாது. ஆக தொழுகையில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு சீர்திருத்தத்தை சிறந்த முறையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்துள்ளார்கள் என்பதை நாம் என்ன செய்யறோம் பார்க்கிறோம். தேவையற்ற பேச்சுக்களை பேசக்கூடாது என்பதையும் உபதேசித்திருக்கின்றார்கள். நகைச்சுவைக்கு ஒரு செய்தியை நம்ம பார்க்கிறோம். அதாவது ஒரு செய்தி ஒன்று சொல்லுவாங்க.
மூன்று பெண்கள் என்ன செஞ்சாங்க, தொழுது கொண்டிருந்தாங்களாம். அப்படி மூன்று பெண்களும் தொழுது கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் பூனை ஒன்று என்ன செஞ்சு குறுக்க போச்சு. பூனை ஒன்று குறுக்க போச்சு. அதை பார்த்த ஒரு பெண்மணி என்ன செஞ்சாங்க, பூனை குறுக்கே போகின்றது பாருங்கள் என்பதாக சொன்னாங்க. பூனை குறுக்க போகுது பாருமா என்பதாக ஒரு பெண்மணி சொன்னாங்க. உடனே அருகில் உள்ள பெண்மணி என்ன செஞ்சாங்க, இவ்வாறு சொன்னாங்க, எம்மா தொழுகையில பேசக்கூடாதுமா என்பதாக சொன்னாங்க. தொழுகையில பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி மற்றொரு பெண், தொழுது கொண்டு இருக்கக்கூடிய மற்றொரு பெண் சொன்னுச்சு. மூன்றாவது ஒரு பெண்மணி சொன்னதான், நல்ல வேளை நான் பேசல என்பதாக சொன்னாங்க. நல்ல வேளை நான் பேசல என்பதாக அந்த பெண்மணி சொன்னான். ஆக மூன்று பேரின் தொழுகையும் பாத்திலாகி விடக்கூடிய அளவிற்கு அவர்களுடைய செயல்பாடுகள் அமைய பெற்றிருக்கின்றது அப்படின்னு நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம். மூன்று பெண்களுமே, அதாவது பூனை குறுக்க போகுதுன்னு சொன்னது அது தேவையற்ற பேச்சு, அது தொழுகையை பாத்திலாக்கக்கூடியது. இன்னொரு பெண்மணி தொழுகையில பேசக்கூடாதுமா அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய அந்த நிலைகளை தொழுகையில உருவாக்குவதும் ஒரு பாத்திலான ஒரு செயல். நல்ல வேளை நானும் பார்க்கல, நான் பேசல என்பதாக சொன்னது. ஆக மூன்று மனிதர்களுடைய அந்த பெண்மணியினுடைய தொழுகையுமே பாத்திலிற்குரிய ஒரு குழப்பத்திற்குரிய வீணடிக்கக்கூடிய, அதாவது தொழுகையை வீணடிக்கக்கூடிய ஒரு செயல்பாடுகளாக இருக்கின்றது என்பதை நாம் என்ன செய்கிறோம், அதன் மூலமாக நம்ம பார்க்கிறோம். ஆக தொழுகையில் பேணிக்கை மிக அவசியம் என்பதை புரிந்து தொழ வேண்டும். அப்படி இஹ்லாஸான முறையில் நாம் தொழக்கூடிய ஒவ்வொரு தொழுகைகளும் நமக்கு அல்லாஹ்வினால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாகவும், அதே போன்று அப்படிப்பட்ட தொழுகை மானக்கேடான செயல்பாடுகளை விட்டும் வெறுக்கத்தக்க செயல்பாடுகளை விட்டும் நம்மை தடுக்கக்கூடியதாக இருக்கின்றது என்பதை இந்த குர்ஆனுடைய வசனத்தின் மூலமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொன்மொழியின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட அந்த தொழுகையை பேணிக்கையோடு தொழுது சிறந்த ஒரு நல்லடியார்களாக இருஉலகிலும் வாழ்வதற்கு வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.